வேதத்திலே நாம் இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நான் யோசித்த போது, காத்திருந்த போது, ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு குடும்ப வாழ்க்கையை குறித்து என்னோடு கூட ஆண்டவர் பேசினார். அந்த மனுஷனுடைய குடும்ப வாழ்க்கையிலே வேதம் பார்க்கும்போது ஆண்டவருக்கு முன்பாக அவன் நீதிமானாக இருக்கிறான். அவன் ஆண்டவரோட நடக்கிறான். ஆண்டவருடைய ஒரு மிகப்பெரிய சேவையை அவன் செய்தான். ஆனால் அவனுடைய குடும்பத்தை அவர் வந்து ரொம்ப பெருசா அவர் கேர் எடுத்ததாக வேதம் சொல்லவில்லை. ஆனால் அவனுடைய குடும்பம் வெற்றியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது. அவனுடைய ஊழியத்திற்கு தடை வரவில்லை. ஆண்டவர் அவர்களை கடைசி வரைக்கும் பயன்படுத்தினார். அந்த அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை இன்றைக்கு உங்களோடு கூட காண்பித்து உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். வேற யாருடைய குடும்பமும் அல்ல, மோசேயினுடைய குடும்பத்தை குறித்து இன்றைக்கு உங்களோடு கூட பேசி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த மோசேயை குறித்து பெரிய விளக்கம் உங்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். ஆண்டவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவர் இந்த மோசே. இருபது லட்சம் ஜனங்களுக்கு தலைவனாய் ஆண்டவர் அங்கீகரித்தவர் ஒரு மோசே. ஆண்டவரிடத்திலிருந்து இந்த ஊழியம் எனக்கு வேண்டாம் என்று சொன்ன போதிலும் ஆண்டவர் வலுக்கட்டாயமா இந்த ஊழியத்தை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய கையிலே ஏற்படுத்தி ஆண்டவர் பயன்படுத்தினார். பொதுவாக உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனுஷனுடைய வெற்றிக்கு பின்பாக யாரோ ஒருத்தர் பின்னாடி இருக்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய வெற்றிக்கு பின்பாக அந்த மனிதன் அல்ல, அந்த மனிதனுக்கு தகுந்தது போல அந்த மனிதனோடு கூட இருக்கிற ஏதோ ஒரு நபரும் காரணம். பொதுவாக ஒரு ஒரு சாதனையாளராக இருக்கிற ஒரு ஒரு கணவனார், அவருக்கு பின்பாக ஒரு ஒரு மனைவி, அவர்கள் வந்து ஒரு வெற்றியாளருக்கு வந்து ஒரு மிக உறுதுணை அப்படின்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையாகவே சில நேரங்களிலே வந்து ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்பாக இருக்கிற ஒரு நபர் சரியான ஆளாய் அமையாவிட்டால் அந்த மனிதனாலே பீஸ்ஃபுல்லாக ஒரு வெற்றியை அடைய முடியாது. நிறைய தடுமாற்றங்கள் வரும். சில ஊழியத்தை செய்கிற மனிதர்கள் இன்னும் உலக வேலையில இருக்கிற சில வெற்றியாளர்களுக்கு பின்பாக ஒரு விதத்தில் குடும்பத்தில் இருக்கிற சில நபர்கள் வந்து புரிந்து கொள்ளாமல் அவர்களை ஒரு விதத்திலே உருவாக்குகிறார்கள், இன்னொரு விதத்திலே ஒரு விதத்திலே அவர்களை காப்பாற்றுகிறார்கள். அப்படிதான் நான் சொல்லுவேன். ஒரு விதத்துல அவர்களை உருவாக்குறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அப்போ உரு உருவாக்குறார்கள், இன்னொரு விதத்துல காப்பாற்றுகிறார்கள். அப்போ இந்த மோசையினுடைய வாழ்க்கையிலே இருபது லட்சம் ஜனங்களை அவன் நடத்துவதற்கு அவனுடைய குடும்ப வாழ்க்கை இல்லைனாலும் அவனுடைய மனைவி வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய தூணா அவர் இருக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளவு தூரம் அவனால வெற்றியாய் அந்த ஊழியத்தை செஞ்சு முடிச்சிருக்க முடியாது அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
அப்போ அந்த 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 மோசேயினுடைய மனைவியை குறித்து வேதம் சொல்லும் போது அவளுடைய பெயர் சிப்போராள். அவர்களை குறித்து நிறைய பேர் ஆண்டவருடைய சமூகத்தில் வாக்குவாதம் கூட பண்றாங்க. அவங்க நல்லவங்க இல்லை, அவங்க வந்து ஒரு சாபமான சன்னதி, என்னென்னமோ சொல்றாங்க. ஆனாலும் ஆண்டவர் வந்து அதை குறித்து எதுவுமே பேசலை. ஆண்டவர் வந்து அந்நிய நாட்டினுடைய பொண் அப்படின்னு எல்லாம் ஆண்டவர் சொல்லலை. எப்படி மோசேயை ஏற்றுக்கொண்டாரோ அதே போல சிப்போராளையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கு இங்கே இங்கே ஒரு வெற்றியுள்ள ஒரு குடும்பத்தை நடத்தின, ஒரு வெற்றியுள்ள குடும்பத்திற்கு பின்னணியிலே இருந்து செயல்பட்ட இந்த சிப்போராளை குறித்து தான் இன்றைக்கு உங்களோடு கூட நான் பேசுவதற்கு நான் வாஞ்சிக்கிறேன். ஒரு வெற்றியுள்ள ஒரு குடும்பத்திற்கு பின்னணியிலே நிற்கிற ஒரு நபர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு வெற்றியுள்ள குடும்பத்திற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட இதில் கற்றுக்கொள்ளலாம். இந்த சிப்போராளை குறித்து நிறைய காரியங்களை நாம் வேதத்தில் வந்து படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஆனால் என்னுடைய இருதயத்தில் இந்த சிப்போராளுடைய வாழ்க்கையில தொட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க மிகப்பெரிய ஒரு தியாகி. இந்த சிப்போராள் ஒரு மிகப்பெரிய தியாகி என்று சொல்லுவேன் நான். இதற்கு பல வசனங்களை வந்து நான் அடிக்கடி வேதத்திலிருந்து எடுத்து திருச்சபையில் உள்ள மக்கள் உங்களுக்கும் நான் நிறைய விசை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் என்னமோ இந்த வார்த்தையை வந்து என்னுடைய இருதயத்தில் வைத்ததுனால் இன்றைக்கு உங்களோடு கூட பேச நினைக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, மோசே அவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்கிறதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சிப்போராளுடைய தியாகம்தான் ஒரு விதத்தில் காரணமாக இருந்தது. இவளுடைய தியாகத்தை பொறுத்த அளவில் முதல்ல ஆரம்பத்திலே ஆரம்பிக்குது. மோசே வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவர் வழியிலே அவனை கொல்ல பார்க்கும்போது இவள் வந்து தன்னுடைய இரத்த சம்பந்தமாய் உடன்படிக்கப்பட்ட கணவனார் என்று சொல்லி அந்த கணவனாரை அந்த இடத்துல காப்பாற்றினாள். அந்த இடத்துல காப்பாற்றப்படாவிட்டால் மோசே அவ்வளவு பெரிய ஊழியத்தை செய்ய முடியாது. சோ மோசேயினுடைய ஊழியத்துல மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த சிப்போராளுக்கு கண்டிப்பா இருக்குது. சிப்போராள் மறைந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், வெளியரங்கமா ஆண்டவர் இந்த சிப்போராளை காமிக்காம இருக்கலாம், மோசே யாருக்கு முன்னாடி இந்த சிப்போராளை குறித்து சொல்லாம இருக்கலாம். நான் இருபது லட்சம் ஜனங்களை நடத்துறதுக்கு இந்த அம்மா தான் காரணம், இவங்களால தான் நான் இப்படி ஊழியம் செய்யறேன் அப்படின்னு ஒருவேளை மோசே சொல்லாதவராய் இருந்தாலும் உண்மை என்ன அப்படின்னா அந்த ஊழியத்தினுடைய வெற்றிக்கு இந்த சிப்போராள் மிகப்பெரிய காரணம். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய உயர்வுக்கு, இந்த குடும்பத்தை கட்டி காப்பதற்கு ஒருவேளை நீங்க தாறுமாறான வழியில நடந்திருந்தா நீங்க சரியற்றவர்களா இல்லாதிருந்தா உங்க குடும்பம் இதுக்கு முன்னாடி சிதறி இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை நிறைய உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா நீங்க உங்க குடும்பத்தை கட்டுறதற்கு பெரிய பாடுபட்டு இருக்கலாம். நீங்கள் மறைந்திருந்து உங்க குடும்பத்தை அழகா நீங்க கட்டிட்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு உங்க பிள்ளைகள், இன்றைக்கு உங்களுடைய கணவனார், இன்றைக்கு உங்க மனைவி இந்த அளவுக்கு இருக்கிறதற்கு காரணம் உங்களால இருக்கலாம். ஆனா உங்களை யாரும் என்கரேஜ் பண்ணல, உங்களை யாரும் தட்டி கொடுக்கல. இவங்களால தான் இந்த குடும்பம் கட்டப்பட்டிருக்குது, இந்த அம்மாவுடைய ஜெபந்தான், இல்லைன்னா இந்த ஐயாவுடைய தியாகம் தான் அப்படின்னு யாருமே சொல்லாவிட்டாலும் நீங்கள் அதை குறித்து கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால் உங்களுடைய குடும்பம் கட்டப்பட்டிருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் பண்றேன். மோசேக்கு பரலோகத்துல பலன் இருக்குமே ஆனால் சிப்போராளுக்கும் கண்டிப்பாக பரலோகத்துல பலன் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த இருபது லட்சம் ஜனங்களை நடத்துறதனுடைய பலனை ஆண்டவர் மோசேக்கு கொடுத்தது போல சிப்போராளுக்கும் கண்டிப்பாக கர்த்தர் தருவார் என்று விசுவாசிக்கிறேன். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் சொல்லுகிறார், உங்க குடும்பத்தை இவ்வளவு தூரம் நடத்தி வந்ததை குறித்து யாரும் ஒருவேளை யாரும் ஒருவேளை உங்கள் மற்றவரிடத்துல உங்களை குறித்த சாட்சி சொல்லாவிட்டாலும் ஆண்டவர் அதற்குரிய பெரிய பலனை உங்களுக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஆமென்.